எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் வீட்டு பாயிண்ட்டுக்கு தான் போகிறோங்க. டெய்லியும் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்னு சொல்கிற சொல்லிட்டு இருக்கிறேன், கோயம்புத்தூர் காட்டுறோம். இன்றைக்கி Kunnathur ஐ பாருங்கள். Kunnathur இல் தான் இந்த போர் வண்டியெல்லாம் தயாராகுதுன்னு நான் ரெண்டு மூணு வீடியோக்கு முந்தைய சொல்லியிருந்தேன். அப்படியே Kunnathur ஐ சொல்லி பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. போர் வண்டி யாராச்சும் புதுசாக போட வேண்டியது இருந்துச்சுன்னா வாங்க. Kunnathur இல் போர் வண்டியெல்லாம் இங்கே தான் தயாராகுது. புதுசாக போட்டு போகிறதுனா போட்டு போய்க்கலாம். வண்டி வாங்கினா சரி ரிப்பேர்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். காட்டுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் சீசன் இல்லாதனால எல்லாம் கொஞ்சம் வருஷமும் டல் அடிக்குதுங்க. எல்லாம் வண்டிகளும் கொஞ்சம் கம்மியாகி போச்சு. இது இன்னும் அந்தளவு நிற்கிது பாருங்க, வண்டி நிற்கிது. எல்லாம் போர் வண்டி ஒர்க்ஷாப்புக்கு தாங்க. எல்லாம் புதுசு புதுசாக போடுவாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் சீசன் இல்லாதனால ரெண்டு மூணு வருஷம் வண்டி ஓட்டம் இல்லாதனால எல்லாம் கொஞ்சம் குறைச்சி போச்சுங்க. ஒர்க்ஷாப்பும் டிராக்டர் லோடரெல்லாம் இங்கே தயாராகுதுங்க பாருங்க. முழுக்க முழுக்க எல்லாம் வறட்சியான ஏரியா தான். ஒன்றும் விவசாயம் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க எங்கள் ஏரியாவில். Kunnathur போலீஸ் ஸ்டேஷனு, Kunnathur நாலு ரோடு, பஸ் ஸ்டாண்ட் அந்த இருக்குதுங்க. எல்லாத்தையும் சுற்றி காட்டுறக்க வேண்டிய இன்றைக்கி Kunnathur ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் திரும்பி இருக்கிறது கோபி ரோடுங்க, கோபி போகிற ரோடு. இங்கே பாருங்க, இந்த bus stand, Kunnathur bus stand. இது காட்டுறதெல்லாம் காட்டிட்டு வரதெல்லாம் தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்துட்டு பேச வேண்டாங்க. தெரிஞ்சவங்கெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கோங்க, தெரியாதவங்க மட்டும் பார்த்துக்குங்க. Kunnathur குளங்க, அந்த அத்திக்கடவு தண்ணி வரதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. Kunnathur குளம் எங்கள் ஏரியாவுக்கே பெரிய குளங்க. அப்புறம் எல்லாம் இப்போ குளத்து வழி தண்ணி வந்திருக்குது. அதை ஒரு நாளைக்கு மேலே ஏறி காட்டுறேன். அதெல்லாம் தண்ணி கொண்டு வரக்கு பல விவசாயி போராடி உயிர் தியாகம் பண்ணி தான் இந்த தண்ணி எங்களுக்கு கொண்டு வர முடிஞ்சதுங்க. வேதா அவங்க போராட்டம் பண்ணி தண்ணி வாங்கி கொடுத்ததுனால இன்றைக்கி நம்ம குளம் நம்பி இருக்குதுங்க. பாருங்க, உள்ள காம்பவுண்டை போட்டு மூடி வச்சிட்டாங்க. அதனால உள்ள தெரிய மாட்டேங்குதுங்க. உள்ள ஒரு நூறு வண்டி நிற்க மாட்டேங்குது போர் வண்டி. வேற ஒன்றும் அந்தால போய் காட்டுறேன். போர் வண்டி ஒர்க் ஷாப்புக்கு ஹைட்ராலிக் ஒர்க் ஷாப்புகளாக தான் இருக்குங்க. நீங்கள் மற்ற ஊரில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் கார் போகிற மாதிரி நம்ம ஊரில் போர் வண்டிக்கு அதிகமாக போயிட்டுருக்குங்க. பெரும்பாலும் போர் வண்டிக்கு தான் இங்கே பிரதான தொழில். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்னு போட்டிருக்கு. அப்புறம் டிராக்டர் ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஹைட்ராலிக் ஒர்க் ஷாப்புக்கு தாங்க. ஹைட்ராலிக் வேலை என்ன செய்யணும்னாலும் Kunnathur வந்தீங்கன்னா செஞ்சுட்டு போகலாம். கார் பைக் போகிற மாதிரி எங்கள் ஊரில் போர் வண்டி நிறைய போகுங்க. பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இதுதான் Kunnathur லேருந்து என்ட்ரன்ஸ் உள்ளாகிறோம். லோடர் ஒர்க் ஷாப்பு, தேட்ரு, போர் வண்டி எல்லாம் இங்கே இந்த ஏரியாவில் தான் ரெடி ஆகுதுங்க.
வண்டி ஒன்று போட்டு ரெடியாக நிற்கிது.
Kunnathur உக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்குறோங்க. Kunnathur ஐ பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
லட்சுமி.
இன்றைக்கி வேலைக்கு வந்து கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோங்க. வீட்டு பாயிண்ட்டு, வீட்டு போர் மேலே வர மாட்டேங்கன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் இந்த borewell லைனில் இருக்கிறவங்க அப்படியே நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நான் நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன். எனக்கு வர்ற வேலையாக அந்த ஏரியாவில் வர்ற வேலையெல்லாம் கலந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஏரியாவில் ஏதாச்சும் வேலை வந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். அப்படியே நேர்ந்து கலந்து வேலையை செஞ்சுக்கலாங்க.
அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம், அப்புறம் அந்த பெரம்பலூர் அந்த ஏரியாவிலலாம் அதிகமாக வேலை வருதுங்க. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். Borewell லைனில் யார் இருந்தாங்கனாலும் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஏரியாவில் போர் ஓட்டுறது பிடிக்கிறது இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை இருந்துச்சுனாலும் மோட்டர் கழட்டுறது ஏதாச்சும் வேலை இருந்தாலும் நான் காண்டாக்ட் பண்ணி விட்றேன். எனக்கு ஏதாச்சும் எங்கள் ஏரியாவில் வேலை வந்துச்சுனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் செ நான் செஞ்சுக்கிறேன். அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். வந்துட்டாங்க. வண்டி இங்கே ஒரு ஓரமாக ஓரங்கட்டி நிறுத்திட்டாங்க. அங்கே மெயின் ரோட்டில் நிறுத்துறதுக்கு வேறு இடம் இல்லை நம்மளுக்கு. வேலை அங்கே மெயின் ரோட்டில் ஒரு இடம் இல்லைங்க. வேறு பூரா ஊடுதான், எல்லாம் Borewell நம்பித்தான் இருக்குது.
வாங்குறதுக்கு சார்
இது போர் எத்தனை அடிங்கண்ணா?
ஆனால் இரநூத்தம்பது அடி போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்க
ஒரு இரநூறு அடிக்கு பைப் இறக்கிருக்குங்க.
சரிங்க
என்ன இரநூறுவா இரநூத்தி இருபதுக்குள்ளே ஏதோ இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க
இரநூத்தம்பது அடி போரு. மோட்ரு வந்து நேற்றுக்கு இப்போ காலையிலேருந்து ம மத்தியானம் இருந்து சாயங்காலம் வரைக்கும் ட்ரை பண்ணார்.
சரிங்க
அவரும் மேலே தூக்கி இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் வந்து எதோ பண்ணி பார்த்தாங்க.
சரிங்க.
அதை ஏதோ மண் அடைச்சிருச்சான்னு தெரியுது, வரல. நீங்கள்
தண்ணி ஓடி எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா?
அது தண்ணி வந்துட்டே தான் இருக்குங்க. ஸ்லோ ஆயிடுச்சு.
சரி சரி சரி
ஃபஸ்ட்டு நல்லா ப்ரெஷர் ஆனால் அந்த போரு பைப்பு இது வரைக்கும் இது வரைக்கும் அடிக்குங்க.
சரி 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 சரிங்க.
இப்போ இந்த தி பொங்கலுக்கு முன்னால் ஸ்லோ ஆயிடுச்சுங்க.
சரி சரி.
அப்போ டெய்லி போட்டு தான் இருக்காங்க, ஸ்லோவாக வந்துட்டு இருக்குங்க தண்ணி.
அதான் அதான் முக்கோணம் சாஞ்சர் போகுதுன்னா அழுங்காடி பார்த்துறேங்க. சங்கிலி அந்த மேலே மேலே காலாக இருக்க ஒரு கிளாம்பு போட்டு விடு பையன், அதில் பிடிச்சி இழுத்துக்கலாம். நம்ம லோடாச்சுன்னா லோடை கொடுக்க வேண்டாம், ஒரு மீடியமாக கொடு. லோடு கணக்கு ஆகுது, ஆரம்பத்தில் லோடாகுங்க. கீழே விட்டு சுற்றி பாரு. அந்த சூப்பனம் மேலே வருதாண்ணா? பைப் சூப்பனது மேலே வருதானே? வரல. போ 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 பைப் கட்டாய் போயிரு. நல்லாவே கிண்ணனே ஏறி நிற்க மாட்டிருக்குது, நல்லாவே பிடிச்சி நிற்க மாட்டிருக்குது.
சடனாக ஓடாது.
ம் சடனாக மேலேயே பிடிப்பு இருக்க மாதிரி லோடாகுது. சரி விட்டு கீழே விட்டு விட்டு சுத்து. ரோப் அங்கேயே வெளியே வை, இங்கே தூக்கிட்டு வரேன், வெளியே வை. டைட் பண்ணும், டைட் பண்ணு டைட் பண்ணு. பிரேக் சாப்பிட்டு எடுத்து மாட்டு, அதில் பிடிச்சி பிரேக் பிடிச்சி நிறுத்திடுவீங்களா?
இல்லை, இப்பதான் கழட்டினேன். சேக் பண்ண சொன்னீங்கன்னா அப்படி முடியல. சாப்பிட்டு போங்க.
சுப்பண்ணா ரெண்டாம் கட்டி வேலை செய்யாதேண்ணா. ஏன் இறங்கி இருக்குதா? சுத்து வைக்கலாம்.
எவ்வளோ தூரம் வருது? சுத்து இன்னொரு சுத்து. ஆ போ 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 போ. அது சோப்பு நல்லாவே பைப் சூப்பி இருக்குது. சரி சார், இறங்கலை மோட்டர் கொஞ்சம் கூட கீழே இறங்கலை. செயின் பிளாக் வச்சு நல்லா இழுத்து பார்த்துட்டாங்க. செயின் பிளாக்கில் போட்டு இழுத்தங்காட்டியுமே வராததா அப்புறம் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. சரி, நம்ம வந்து ரெண்டு மூணு டைம் மேலே செக் பண்ணி பார்த்தோம், கொஞ்சம் கூட அதுக்கும் ரிலீஸ் ஆகலைங்க. நீ அடுத்த கட்டமாக மோட்டர் ரிலீஸ் பண்ணுறக்கு உண்டான டூல் விட்டு அப்புறம் மோட்டர் ரிலீஸ் பண்ணணும். அப்படியே காட்டுறோம் பாருங்கள். இருக்குதுங்க ஒரு ஒன்றரை அடி மேலே வந்துருக்குது. பைப் பாருங்க, இந்த இடத்துல சூப்பி இருக்குது பார்த்தீங்களா? செயின் பிளாக் போட்டு இழுத்தங்காட்டி இந்த இடத்துல அப்படியே சூப்பி போச்சு. இந்த மாதிரி சோப்பு கூடாது. இந்த மாதிரி நம்ம இழுத்தோம்னா அப்புறம் சூப்பி உள்ளே கட்டாகி போயிடும். இது மேலே சூப்புனங்காட்டி பரவாயில்ல, ஒரு பத்து ஐம்பது அடிக்கு கீழே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக போயிடும். ஒரு ரெண்டு அடி மேலே வந்திருக்குதுங்க.
இல்லை, ஒரு அரை அரை டேங்க் இருந்தால் கூட போதும்.
இன்னும் கொஞ்சம் அப்படியே சுற்றி சுற்றி விட்டுட்டே இரு. கீழே வந்து இறங்கியாரு. சுற்றி சுற்றி விடு, கொஞ்சம் கீழே இறங்கியாருட்டு. போ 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 போ. போங்கண்ணா மோட்ரு மேலே வராமல் போட்டு செயின் பிளாக் போட்டு இழுத்தோம்னா இந்த மாதிரி ஆகி போயிருங்க.
அவரும் பயந்துட்டே தான் பண்ணாருங்க.
அப்படி இழுக்கக்கூடாதுங்க.
ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்க?
மோ மோட்ரு வரலைன்னா கையில் தூக்குனாவோ வரலைன்னா கம்முன்னு விட்ருவானுங்க.
ஓ!
இது வந்து போர் வருது.
வருதுங்க. கொஞ்சம் வந்திருக்குங்க.
இது வந்து இப்போ போருக்குள்ளைங்க ஒரு நூறு அடிக்கு கீழே இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு வைங்க, நம்ம உள்ள விட்டு எதுவும் எடுக்க முடியாது.
ஆமா.
பைப்பில் சூப்பி கவராட்டம் ஆகி போயிருங்க. நம்ம சும்மா அரேஞ்சு அளவுக்குள்ள நெகுந்துட்டே வந்துருங்க.
கொஞ்சம் மேல தூக்கிக்கலாம்.
அப்படியே ஜவ்வு காகிதமாட்டம்.
பைப் போட்டுக்கலாம். கொஞ்சம் மேல தூக்கி.
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம், போட்டுக்கலாம், மேலே போட்டு. எவ்வளோ தூரம் நகர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நாம பார்த்தா மோட்டர் வர்ற மாதிரி தெரியுங்க செயின் பிளாக் போட்டு இழுக்கிறதுக்கு.
ஓ!
ஆனால் அந்த பைப் தான் இப்படி நெகுந்து நெகுந்து வந்துட்டே இருக்குங்க.
ஆ. இங்க பாருங்க. இதே மாரி இது வரைக்கும் வந்துச்சுங்க. அப்புறம் துண்ணி விட்டாருங்க. அவரே அப்புறம் கொஞ்சம்
மேலே வந்துட்டு இருக்குதுங்க. அந்த பைப் கழட்டி போட்டு ஒரு ஐம்பது அடி பைப் ஆட்டு கழட்டிட்டோம். அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு நான் டூல்ஸ் எல்லாம் விட்டு ரிலீஸ் பண்ணி தான் மேலே எடுத்துருக்குதுங்க. கல்லு தான் பிடிச்சிருந்துச்சுங்க. கல் பிடிச்சிட்டா இப்போ இந்த வேலையாகி போச்சு. அது நாலரை பொருளும் தண்ணி விடணும்னா கல் வர்றது தானே. அந்த பைப் நேர்ந்துருக்குதாண்ணா? அது நேர்ந்துருக்குதா? அதனால இனிமேல் மோட்ரு Stuck ஆயிடுச்சுன்னா கையில தூக்கி பாருங்க, அப்புறம் இல்லாட்டி ஒரு மீடியமாக இழுத்து பாருங்க. ரொம்ப இழுத்தீங்கன்னா நெகுந்து உள்ள கட்டாகி போச்சுன்னா அதை எடுக்கிறதே ரொம்ப சிரமமா போயிடும்.
எத்தனை அடி ஆச்சுண்ணா? ஏண்ணா எத்தனை பைப் ஆச்சுங்க?
எட்டு ஏழு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது
இரநூறு அடி ஆச்சு.
பத்தொன்பது.
இது கழட்டி போட்டுக்கிறாங்க. இந்த ஒரு பைப் மட்டும் பாருங்க எவ்வளவு தூரம் அப்படி சூப்பி இருக்கு பார்த்தீங்களா? ஒரு இடத்துல பாம்பு மாதிரியும் இந்த இடத்துல எல்லாம் பாருங்க. இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இழுத்து நெகிழ்ந்து போச்சுன்னா அப்புறம் பைப் உள்ள கட்டாகி போயிருங்க. அப்புறம் போர் மோட்டர் ஒரு நாளைக்கு வெளியே எடுக்கிறதே ரொம்ப பிரச்சனையா போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவ்வளவு தூரம் இழுக்க வேண்டாங்க. ஒரு மீடியமா பாருங்க. மீடியமா இழுத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் மோட்டர் வருதா இல்லையாங்கிறது. ஒரே லோடு அப்படியே சைன் பிளாக்ல இழுத்துட்டே இருக்கிறதுக்கு அந்த பைப் நெகுந்துட்டு வர்றது மாதிரிதான். அதாவது மோட்டர் வர்ற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஜவ்வு மாதிரி நெகுந்து இந்த பைப்பு கட்டாகி போயிடும். ஒரு நூறு அடிக்கு இரநூறு அடிக்கு கீழே கட்டாகி போச்சுன்னா அது எடுக்க ரொம்பவுமே சிரமமா போயிடும். போர் வீணா போயிடும்.
கல் ஒண்ணு இருக்குதுங்க.
முதல்ல கல் பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துல வந்து அடிச்சாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல கிராச் ஆயிருக்கு பாருங்க. இந்த கிராச் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் உளுந்து கரெக்டாக இங்கே போய் போட்டு நசுக்கி இருக்குதுங்க. இதுல போட்டு கரெக்டாக வந்து சந்துக்குள்ள போய் பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் வர மாட்டேங்குது, கிண்ணுன்னு லாக் ஆகி கல் பிடிச்சிக்கிறது.
கல்லு சேர் இல்லை, ஏன்னா
சேரும் பிடிச்சிருக்குதுங்கண்ணா. சேறு கீழே மட்டும் பிடிச்சிருக்குதுங்க. ஆனா கல்லும் நல்லா பிடிக்கும்.
நல்லா அந்த செவுத்துக்குமே இந்த மோட்டருக்கும் நல்லா பிடிச்சி வச்சிருக்கோம் கல்லு.
ஆமாங்க, செவத்துக்கும் அந்த மோட்டர் கடையில உளுந்துட்டே வந்துங்க. கரெக்டா அந்த உள்ள தண்ணி உறிஞ்ச இடத்துல உள்ள போய் சிக்கிருச்சு. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் நகரவே இல்லைங்க. மண்ணும் மண்ணும் இருக்குது,
ஒரு எம் கம்பெனி.
மண்ணும் உறுதி இருக்குது. மூடி வச்சிரு. இந்த போரில் வேலை முடிஞ்சதுங்க. இனி அடுத்த வேலைக்கு தான் கிளம்புறோம். யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எதுக்கு व्यசனப்படாதீங்க. போரில் ஏதாச்சும் சிக்கிடுதுன்னா மோட்டருக்கு எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்து எடுத்து தர்றோம்.